வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே, அதாவது கிருதயுகம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே ரிஷிகளால் இனி வரக்கூடிய யுகங்களில் தினந்தோறும் சூரிய பகவான் எந்த நாழிகைக்கு உதயமாகின்றாரோ அதன் பிரகாரம் அதிலிருந்து தான் அனைத்து விஷயங்களும் தினந்தோறும் அதை வைத்து கடைபிடித்து யாரெல்லாம் அதன் பிரகாரம் கடைபிடிக்கிறார்களோ அந்த யுகங்கள்லாம் மிக மிக க்ஷேமமாக இருக்கும் என்று ரிஷிகள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதனுடைய அடிப்படையை வைத்துத்தான் நமது சேனலிலே இந்த தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அப்பொழுதுதான் தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது குரோதி தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 30ஆம் நாள் 13/5/2024 திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் திங்கட்கிழமை அன்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவதாக இன்றைய விசேஷங்கள். இன்றைய தினம் சுக்லபக்ஷ ஷஷ்டி விரதம், அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய ஷஷ்டி விரதம். இந்த ஷஷ்டி விரதம் இருந்தோன்னா என்ன பலன் அப்படின்னா, இது சாட்சாத்து முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய விரதம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த ஷஷ்டியில் விரதம் இருந்தால் என்ன? முதல்ல நோய் நொடியானது நமக்கு வராமல் இருக்கும். அப்படியே அந்த நோய் நொடி வந்தாலும் வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. விவாகமாகி ரொம்ப நாள் ஆயிடுத்து, புத்திரபாக்கியமானது இல்லை அப்படின்னு அவசரப்பட்டு இருக்கிறவா தம்பதிகள் விரதம் இருந்தால் அவளுக்கு கூடிய விரைவில் கண்டிப்பாக அந்த சத்சந்தான புத்திரபாக்கியமானது கிடைக்கும். இந்த சஷ்டி விரதங்கிறது மொத்தத்தில் பார்த்தோம்னா நமக்கெல்லாம் அபிவிருத்தி பண்ணக்கூடிய ஒரு திதி. அதுவும் வளர்பிறை தான், நான் தேய்பிறை சொல்லலை. ஏன்னா தேய்பிறையெல்லாம் அவ்வளோ தூரம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா கிடைக்காது. ஆனால் விரதம் இருக்கலாம். ஆகவே அனைவரும் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து உங்களது அருகாமையில் உள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமியினுடைய கோவிலுக்கு சென்று ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இவ்வாறு நாம் செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமி முருகப்பெருமானுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நிச்சயம் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. அதைவிட இன்று அக்னி நட்சத்திரத்தில் 10ஆம் நாள். ஆகவே இன்று அக்னி நட்சத்திரம் 10ஆம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய தினம் மூன்றாவதாக விசேஷமானது வடலூர் வள்ளலார் ராமலிங்க அடிகளார் அவர்களுடைய சித்திரை மாத புஷ்ய நட்சத்திர, அதாவது பூசம் நட்சத்திரம் ஜோதி காட்சி தரும் நாள்.
இனி பஞ்சாங்க பதிவிற்கு போவோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி சித்திரை மாதம் 30ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி 13/5/2024 மே மாதம். சூரிய உதயமானது காலை 5:54:30. அயனம் உத்தராயணே ருது வசந்த ருது. மாதம் சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி 60 நாழிகை காலை முதல் நாள் முழுவதும். இன்றைய சிராத்த திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக உள்ள நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது குரோதி வருஷம் சைத்திர மாதம் சித்திரை மாதம் மேஷ மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. ஆனால் அதே சமயம் சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. அதாவது இந்த சூரிய வம்சாவழிகளை சார்ந்த சௌராதிமானக்காரர்களுக்கெல்லாம் அவர்களது குடும்பத்தில் அவர்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் ஷஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் அனைவரும் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த வேளையிலே எந்த திதி இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும் என்று வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் நாம் அவர்களுக்கு செய்தோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் நிச்சயம் வந்து சேரும்.
இதே சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்தன்று எந்த திதி இருக்கிறதோ அதில் தான் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் இதே வேத தர்ம சாஸ்திரத்திலும் இன்னொரு விஷயமும் சொல்லப்பட்டுள்ளது. அது என்னவென்றால், பித்திருக்கள் நமது முன்னோர்களுக்கு தாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அல்லது அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியில் இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ அவர்களுக்கு நாம் இந்த பித்திருக்கர்மாக்களாகிய சாத்தம் திதி தவசம் ஆகியவற்றை வருஷா வருஷம் செய்தோமே ஆனாலும் நமக்கு கிடைக்கும் பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்கள் அவர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் அவசியம் கண்டிப்பாக நிச்சயம் வரும் என்று வேத சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. கவனம் தேவை. இன்றைய வாசனமானது இந்து வாசரே, சோமவாசரே, கிழமை திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரமானது புனர்வசு நட்சத்திரம். 22 நாழிகை 5 வினாடி, பிற்பகல் 2:44 வரை. அதன் பிறகு புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது சித்திரை மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் அனைவருமே ஜனனம் எடுத்த பிறந்த அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம்.
ஆக வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை அந்த ஜென்ம நட்சத்திர தினத்தன்று நாம் கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்களானது கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 மடங்குக்கு மேல் அசுப பலன்கள் கண்டிப்பாக நம்மை வந்து சேரும். இதுவும் வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட உண்மை. இன்றைய நட்சத்திரம் காலை முதல் பிற்பகல் 2:44 வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷம் அக்னி நட்சத்திர தோஷம் 10ஆம் நாள், சுக்லபக்ஷ வளைபடி சஷ்டி விரதம். வடலூர் வள்ளலார் ராமலிங்க அடிகளார் சித்திரை மாத பூசம் குருதினஸ்பிருக். இன்றைய ராகுகாலமானது காலை 7:24:30 முதல் 8:54:30 வரை. யமகண்டமானது காலை 10:24:30 முதல் 11:54:30 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 1:24:30 முதல் மாலை 2:54:30 வரை. நல்ல நேரமானது இன்று அக்னி நட்சத்திரத்தின் 10ஆம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராட்டமம் ஜேஷ்டா நட்சத்திரம் வேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8:34:30 முதல் பிற்பகல் 2:44:30 வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 2:44:30 முதல் இரவு 9:07:30 வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9:07:30 முதல் பின்னிரவு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை 3:30:30 வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு செவ்வாய்க்கிழமை இன்று அதிகாலை 3:30:30க்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.